எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இந்நாடே, முந்தையில் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே, சிந்தையில் ஆயிரம் எண்ணங்கள் தோன்றி சிறந்ததும் இந்நாடே. இதை வந்தனை கூறி மனதில் நிறுத்தி வாயுற வாழ்த்தேனோ, வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ எனும் சுதந்திர கவிதை வரிகளோடு இங்கு கூடியுள்ள பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடன் பயிலும் சக மாணவ மாணவியருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனதுரையை தொடங்குகிறேன். உரிமைகள் மறுக்கப்பட்டு உடைமைகள் நொறுக்கப்பட்டு கட்டுண்டு இருந்த நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி சுதந்திரம் கிடைத்தது. மந்திரத்தாலும் தந்திரத்தாலும் வந்ததில்லை இந்த சுதந்திரம், உதிரத்தாலும் உயிர் தியாகத்தாலும் கிடைத்தது. ஆம், இந்த சுதந்திரத்தை பெற எண்ணற்ற மாபெரும் தலைவர்கள் போராடியுள்ளனர். அவர்களில் போராடிய சில பெண் தலைவர்களை பற்றி பேச நான் கடமைப்பட்டிருக்கிறேன். முன்னொரு காலத்தில் பெண் என்றால் அடுப்பங்கரையில் உணவு சமைப்பவள், அழுக்கான துணியை துவைப்பவள், வீட்டை கூட்டி வாசல் தெளித்து கோலம் போடுபவள், பிள்ளைகளை பெற்று வளர்ப்பவள், உடல் அளவில் ஆணை விட வலிமை குறைந்தவள். எனவே கணவனுக்கும் குடும்பத்திற்கும் அடங்கி தனக்கென தனித்த அங்கீகாரமோ ஆசையோ எந்தவித அங்கீகாரமோ இல்லாமல் வாழ்ந்தது நம் பெண்ணினம். பின்னர் நம் நாடு அந்நியரிடம் அடிமைப்பட்ட போது ஆண்களுக்கு நிகராக, ஏன் அதற்கு மேலாகவும் தங்களது வலிமையையும் தாய்நாட்டின் மீது கொண்டிருந்த பற்றையும் வெளிப்படுத்தினர். இப்படி போராடி முத்தான பெண்களை பற்றி பேச நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதியாருக்கும் சக்கத்தி முத்தாளுக்கும் ஒரே மகளாக ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு பிறந்து சிவகங்கை சீமை மன்னன் முத்துவடுகநாதருக்கு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு மனைவியான நம் வீரமங்கை வேலுநாச்சியார் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆங்கில படையெடுப்பில் தனது கணவனை இழந்தார். பின்னர் தனது சிவகங்கை சீமையை மீட்டெடுக்க சரியான சந்தர்ப்பத்திற்காக காத்து கொண்டிருந்தார். திண்டுக்கல் மாவட்டம் விருப்பாச்சி எனும் இடத்தில் கோபால் நாயக்கரிடம் தஞ்சமடைந்து தனது படையை திரட்டி கொண்டிருந்தார். பன்மொழி புலமை கொண்ட வேலுநாச்சியார் ஐதர் அலியை நேரில் சந்தித்து அவரிடம் ஆங்கிலேயர் எதிர்ப்பு குறித்து உருது மொழியில் விளக்கினார். அவரது பேச்சில் இருந்த வீரமும் அதிகாரமும் கண்டு ஐதர் அலி தனது படையை அனுப்பி உதவி கூறுவதாக உறுதியளித்தார். மேலும் மருது சகோதரர்களின் துணையோடு எட்டு ஆண்டுகள் கழித்து ஒரு மாபெரும் போரை நடத்தினார். அப்போரில் பரங்கியரின் கொட்டத்தை வீழ்த்தி சிவகங்கை சீமையின் முதல் ராணியாக முடிசூட்டினார். இவரது படைக்களத்தில் பெண் தளபதி ஒருவர் இரத்தம் உறையும் தியாகத்தை செய்தார். அவர் பெயர் குயிலி. அவர் என்ன செய்தார் தெரியுமா? தனது உடலில் எண்ணெயை ஊற்றிக்கொண்டு மனித தீப்பந்தமாக மாறி ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கினில் குதித்து அவர்கள் வைத்திருந்த அனைத்து வெடிமருந்துகளையும் வெடிக்கச் செய்து தனது உடலையும் சிதறச் செய்து ஆங்கிலேயர்களின் ஆயுதங்களை அளித்தார். இவரே உலகின் முதல் மனித ஆயுதம் என்று இன்னும் வரலாற்றுகளில் போற்றப்படுகிறார். வடக்கே ஜான்சி ராணி தனது தாய்நாட்டின் சுதந்திரத்திற்காக ஆங்கிலேயரை எதிர்த்த வரலாறு நம் அனைவரும் அறிந்ததே. பெண்தானே எளிதில் அடக்கிவிடலாம் என்று நினைத்த ஆங்கிலேயரே வீரத்துடன் எதிர்த்து நின்ற தீரத்தை கண்டு நடுங்கினர். இந்த நேரத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய கிளர்ச்சி மீரட் எனும் இடத்தில் தொடங்கியது. சிறிது காலம் காலம் தாழ்த்தி ஆங்கிலேயர்கள் ஜான்சி ராணியின் மீது படையெடுத்தனர். அப்போது ஜான்சி ராணி லட்சுமிபாய் பெரும் ஆற்றலுடன் எதிர்கொண்டார். கனகலதா பருவே எனும் அசாமைச் சேர்ந்த போராளி வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கொடியை தாங்கிக் கொண்டு ஊர்வலமாக சென்ற போது சுட்டுக் கொல்லப்பட்டார். நம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அஞ்சலையம்மாள் தனது வாழ்நாள் முழுவதும் சுதந்திர போராட்ட தியாகியாகவே வாழ்ந்தார். தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என்று நம் காந்தியடிகளாலும் அழைக்கப்பட்டார். தமிழ்நாட்டில் பிறக்காமல் தமிழ்நாட்டிற்கே வராமல் தமிழ் மண் மீதும் இந்திய விடுதலையின் மீதும் ஆர்வம் கொண்டு காந்தியடிகளின் அன்பை பெற்ற பெண் தில்லையாடி வள்ளியம்மை ஆவார். மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியை மகாத்மாவாக மாற்றிய பெருமை இவரையே சேரும். இந்திய தேசிய கொடிக்காக தனது ஆடையை அளித்து தியாகம் செய்தவர். பதினாறு ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த இவர் பதினாறு யுகங்களானாலும் மங்காத பெருமையை பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் நெல்சன் மண்டேலாவால் இவருக்கு விழா எடுத்தது குறிப்பிடத்தக்கது. இந்த பட்டியலில் இப்படியே நீண்டு கொண்டிருக்கும் இவர்கள் மட்டும்தான் சுதந்திர போராட்ட தியாகிகளா? இல்லை. தனது தாய்நாட்டின் சுதந்திரத்திற்காக தங்களது குடும்பத்தையும் பிள்ளைகளையும் தங்களது கரங்களாலும் சிரங்களாலும் காத்து கொண்டு தங்களது கணவன்மார்களையும் தந்தையர்களையும் சகோதரர்களையும் போருக்கு அனுப்பிவிட்டு பசியோடும் பட்டினியோடும் பாலுக்களும் பிள்ளைகளோடும் நோவுகளோடும் மூத்தார்களோடும் போராடிய ஒரு ஒரு பெண்ணும் ஒரு வகையில் சுதந்திர போராட்ட தியாகிகளே. பெண்களை ஏழு பருவங்களாக பிரிக்கிறார்கள். பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண். ஆனால் பெண் ஒரு எட்டாவது அதிசயம் என்று இந்த உலகம் உணர்ந்து கொள்ளதான் வேண்டும் என்று கூறி எனதுரையை முடிக்கும் முன்பு, வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதா, மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா, கொலைவாளினை ஏடடா மிகு கொடியோர் செயல் அறவே, உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா எனும் வரிகளோடு இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.